பறவைகளுடைய, குருவிகளுடைய வாழ்க்கை ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் தருகிறது. அந்த அடிப்படையில் ராபின் அப்படிங்கிற ஒரு குருவி, ராபின் அப்படிங்கிற குருவி ஒரு நாளைக்கு சுமார் 14 அடி நீளத்திற்கு உள்ள 14 அடி நீளத்திற்கு சமமான மண்புழுகளை வந்து உண்ணுது. குருவி பார்த்தா சின்னதாக இருக்கிறது அப்படின்னு நம்ம நினச்சிக்கிறோம். ஒரு சின்ன குருவி தான். அந்த குருவி 14 அடி நீளத்திற்கு சமமான மண்புழுக்களை ஒரு நாளைக்கு சாப்பிடுகிறது அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அந்த குருவியினுடைய பெயர் ராபின் அப்படிங்கிற குருவி. சிம்னி ஸ்விஃப்ட்னு ஒரு குருவி இருக்கு. சிம்னி ஸ்விஃப்ட் அப்படின்னு சொல்லி ஒரு குருவி. இந்த குருவி வந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஏறக்குறைய 10,000 புழு பூச்சிகளை வந்து சாப்பிடுது. சிம்னி ஸ்விஃப்ட் அப்படிங்கிற குருவி ஒரு நாளைக்கு ஏறக்குறைய 10,000 புழு பூச்சிகளை சாப்பிடுது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க முடியுது. அதே போல் ரென் அப்படிங்கிற ஒரு குருவி, ரென் அப்படிங்கிற குருவி ஒரு நாளைக்கு 1200 தடவை தன்னுடைய குஞ்சுகளுக்கு இரையை கொண்டு கொண்டு வந்து கொடுத்துட்டு போகுது. ரென் அப்படிங்கிற குருவி ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 1200 தடவை தன்னுடைய குஞ்சுகளுக்கு தன்னுடைய இரையை கொண்டு வந்து கொடுத்துட்டு போகுது அப்படிங்கிறது நம்மளை ஆச்சரியப்படுத்துது. மேலும் குருவியினுடைய ரகசியத்தை பற்றி தெரிந்து கொள்வோம்.